அது வழி வழி அமைத்து கொடுத்தது. ஒரு நல்ல எழுத்தாளன்னா அவன் வந்து புதிய எழுத்தாளர்கள் பலரை உருவாக்கணும். அவனுடைய சிந்தனையின் வேகம் அதை அடியொட்டியோ அல்லது அதை எதிர்த்தோ நான் எழுத வேண்டும் என்கிற முனைப்பை எனக்கு ஏற்படுத்தணும். அதான் நல்ல ஒரு எழுத்தாளனுக்கு இலக்கணம். அப்படிப்பட்ட இலக்கணத்தோடு எழுதியவர் புதுமை பித்தன். அவரை பார்த்துவிட்டு அவருடைய கருத்துக்களை எதிர்க்க வேண்டும் என்று எழுதத் தொடங்கியவர்கள் நிறைய பேர். அவருடைய கருத்தை இன்னும் வலுப்படுத்த வேண்டும் என்று எழுதத் தொடங்கியவர்கள் நிறைய பேர். அப்படி நிறைய பேர் எழுத வைக்கிற மாதிரி எழுதிய புதுமை பித்தன் அவர்கள் கா அவருடைய காலத்தில் எழுதியவர்களில் இரண்டொருவர் இந்த கதையில வந்து அப்ஸ்கியூரிட்டிமாங்க பாருங்க, எது வெளியிலே எது சொல்லியிருக்கிறார்கள் என்பது புரியாத அளவுக்கு உருவகமாக மறைமுகமாக செய்திகளை சொல்லி, ஆனால் அதில் ஒரு தத்துவம் இருக்கும், ஒரு செய்தி இருக்கும். அப்படி எழுதுறதுல ரொம்ப சிறந்த எழுத்தாளர் லாசாரா. அவருடைய கதைகளை படிச்சா உள்ளபடி சொல்றேன், நமக்கே முதல்ல ஒரு தடவை படிச்ச உடனே ஒன்றும் புரியாது, ரெண்டாவது தடவை மறுபடியும் படிக்கணும். படிச்சா அதுல ஏதோ செய்தி இருக்கிறது என்று புரியும். பல தத்துவங்கள் நமக்கு தெரிந்திருக்குமே ஆனால், பல உயர் செய்திகள் நமக்கு தெரிந்திருக்குமே ஆனால் அப்புறம் அதை நாம இதுல பொருத்தி பார்க்க முடியும். எனக்கு அதை பற்றி ரெண்டாவது கருத்துண்டு. நான் என்ன இலக்கியம்னு எழுதுவதே எதுக்குன்னா, நம் அவன் அந்த எழுத்தாளனுடைய கருத்து மக்களுக்கு போய் சேரணுங்கிறது தானே. அதை இவ்வளவு மறைமுகமா எழுதி வச்சா நம்ம சித்தர்கள் மாதிரி இந்த சித்த மருத்துவம் இப்படியே அவங்க வெளியில சொல்லாம சொல்லாம மறைச்சு மறைச்சு வச்சதுனாலே ஒண்ணும் இல்லாம போச்சு. அது மாதிரி போயிடும். நல்ல கருத்துக்களை மக்களுக்கு கொடுக்கிற பொழுது ஏன் புரிகிற மாதிரி கொடுத்தா என்ன, அதை ஏன் இவ்வளவு மறைமுகமா இப்படி கொடுக்கணும் என்று எனக்கு ஒரு கருத்து உண்டு. ஆனால் சில பேர் ரொம்ப சிறப்புன்னு பாராட்டுவாங்க, அதை நான் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது எல்லாராலையும் முடியலையே. சாதாரணமா சிறுகதை எழுதுகிறவர்களால லாசாரா மாதிரி எழுத முடியுமானா முடியாது. சாதாரணமாக எழுதுகிறவர்களை போல லாசாரா எழுதணும்னா கொஞ்சம் முயற்சி பண்ணா எழுதிடலாம், ஒன்றும் கஷ்டம் இல்லை, புரிகிற மாதிரி எழுதிட முடியும். ஆனால் அவர் மாதிரி நாம எழுதணும்னா அது உள்ளபடியே ஒன்றும் இல்லாத செய்தியாக வேணா இருக்குமே தவிர இருக்கிற செய்தியை நமக்கு அப்படி இல்லாத மாதிரி எழுத தெரியாது. அப்படி ஒரு அப்ஸ்கியூரிட்டியோட எழுதுகிற எழுத்தாளர்களாக லாசாரா, நா பிச்சமூர்த்தி இவர்கள்லாம் அப்படி அமைந்தார்கள். இது ஒரு காலம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இருந்து ஐம்பது நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு வரைக்கும். அப்புறம் கொஞ்சம் இடையில தொய்வு விழுந்தது. இந்த சிறுகதை இலக்கியம் எங்கே வளருவது என்று தெரியாமல் களம் இல்லாமல் தவித்தது. பனிக்கொடி ஒரு பொருளாதார காரணங்களுக்காகவும் மற்ற காரணங்களுக்காகவும் நின்று போய்விட்டது. இவர்களுக்கெல்லாம் எழுதுவதற்கு பிறகு களம் கிடைக்கவில்லை. அப்புறம் அந்த களத்தை அமைத்து கொடுத்தது ஆனந்த விகடன் என்கிற பத்திரிகை. அது எழுத்தாளர்களுக்கு ஒரு திறந்த களமாக அமைந்தது. எதை வேணாலும் நீங்க எழுதலாம், எப்படி வேணாலும் எழுதலாம். அதுல அந்த சிறு அந்த இலக்கிய தரம் மட்டும் அதில் இருக்குமே ஆனால் நாங்கள் அதை வெளியிடுகிறோம் என்கிற நிலையில் வாசன் ஆசிரியராக இருக்கிற பொழுது அங்கே அந்த ஆனந்த விகடன், ஆனந்த விகடனுடைய முற்பகுதி காலத்தில் அப்படி இல்லை, பிற்பகுதி காலத்தில் ஆனந்த விகடனுடைய முழு பொறுப்பை வாசன் எடுத்துக்கொண்ட பிறகு அந்த திறந்த களத்தை அவர் அமைத்துக் கொடுத்தார். அப்பொழுது அதிலே இருந்து நமக்கு பல சிறுகதை எழுத்தாளர்கள் உருவானார்கள். அவர்களிலே ஒருவர் தான் ஜெயகாந்தன். அந்த மாதிரி ஆனந்த விகடனால் உருவாக்கப்பட்ட அல்லது ஆனந்த விகடன் கொடுத்த களத்தினால் உருவாகிய, அப்ப ஆனந்த விகடன் அப்படி ஒரு களத்தை தர்ற பொழுது அன்றைக்கு அதற்கு ஒரு சரியான எதிர் இதழாக இருந்தது குமுதம். அப்ப அவங்களும் வேற இது இதோடு போட்டி போடணும்னா இது மாதிரி நாமும் ஒரு களத்தை கொடுத்தே தீர வேண்டும் என்று அவர்களும் நல்ல சிறுகதைகளுக்கு இடம் கொடுத்தார்கள். ரெண்டுக்கும் கொஞ்சம் நுட்பமான வேறுபாடு இருக்கிறது. ஆனந்த விகடனில் வந்த சிறுகதைகள் இலக்கிய தரமும் அந்த கதையினுடைய உட்பொருளின் சிறப்பும் மிகுந்ததனால் பேசப்பட்ட கதைகள். குமுதத்தினுடைய கதைகள் மொழி நடையும் நல்ல பொழுதுபோக்குமாக அமைந்த கதைகள். இது அந்த ரெண்டுக்கும் இடையில வித்தியாசம். குமுதத்தினுடைய கதைகள்ல பெரிய சமுதாய சிந்தனை கதைகள் இருக்காது, பெரிய பிரச்சனைகளை முன்வைக்கிற கதைகள் இருக்காது. ஆனால் நல்ல எளிதான மொழி நடையில் பொழுது போவதற்கு ஏதோ ஒரு செய்தியை மட்டும் சொல்லுகிற மாதிரி கதைகள் அங்கே நிறைய வந்தது. ராக்கி ரங்கராஜன் நல்ல கதைகளை எல்லாம் எழுதியிருக்கிறார். அதே போல சுஜாதா குமுதத்திலே தான் வளர்ந்தவர். ஆனந்த விகடனில் ஜெயகாந்தன் வளர்ந்தது போல குமுதத்திலே வளர்ந்தவர் சுஜாதா. அந்த அவர்களுடைய கதைகள் எல்லாம் அங்கே ராக்கி ரங்கராஜனுடைய கதைகள், சுஜாதாவுடைய கதைகள். பாலகுமாரன் கூட ஆனந்த விகடனிலும் எழுதியிருக்கிறார், குமுதத்திலும் எழுதியிருக்கிறார். ஆனால் பாலகுமாரனுக்கு ஆனந்த விகடன் தான் அதிகமாக இடம் கொடுத்தது. பாலகுமாரனுடைய கதைகளும் பெரும்பாலும் பிரச்சனைகளை மையமாக வைத்து பேசப்படுவதாக இருக்கும். அவற்றினுடைய சிறப்பும் ஆனால் மொழிநடை இவர்கள் எல்லாரிடத்திலும் மிக நன்றாக கையா கையாளப்பட்ட மொழிநடையாக இருந்தது. அதிலும் பாலகுமாரனுடைய தமிழும் சுஜாதாவினுடைய தமிழும் ஜெயகாந்தனுடைய தமிழும் படிக்கின்ற யாரையும் ஈர்க்கக்கூடிய தமிழ். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையில. ஜெயகாந்தனுடைய தமிழ்ல பெரிய இலக்கிய போக்கு இருக்காது, ஆனால் ஆர்குமெண்ட், எதை சொன்னாலும் அவர் ஒரு விவாத போக்கில் அதற்குரிய எதிர்கேள்வி என்னவாக இருக்க முடியும் என்பதை அவரே எழுப்பி அதற்கும் பதில் சொல்வது போல அவருடைய எழுத்து போக்கு அமையும். பாலகுமாரனுடைய மொழிநடை இருக்கிறதே ஏதோ ஒரு ஆற்றொழுக்கு போல மிக இயல்பாக மிக எளிதாக அதை படிக்க ஆரம்பிச்சா நிறுத்த முடியாது, படிச்சுக்கிட்டே இருக்கணும். சுஜாதாவுடைய எழுத்து இந்த பிறமொழி தொடர்பால் ஏற்பட்ட தாக்கத்தினால் வந்த எழுத்து. ஆங்கிலம் போலவே தமிழை எழுதுவது என்று அவன் தொலைபேசினான் என்று முத முதல்ல அவர் தான் எழுதினார். இல்லாட்டி எல்லாரும் தொலைபேசியில் பேசினான் என்றோ தொலைபேசியை எடுத்து பேசினான் தான் நம்மளாம் எழுதுவோம். ஆனால் தொலைபேசி என்பது நமக்கு ஒரு பெயர் சொல், அதையே அப்படியே வினைச்சொல்லாக்குவது ஆங்கில மரபு. He telephoned, he motored the distance என்றெல்லாம் ஆங்கிலத்தில் எழுதுவார்கள். அது மாதிரி அவர் எழுத ஆரம்பிச்சார். அவன் தொலைபேசினான், அவன் கீழே குதித்தான்னா அந்த கூனா தீனா இத்தனை தானான்னு இப்படி போடுவார். இது மாதிரியெல்லாம் அந்த சித்திரம் போல எழுதுவது. இதெல்லாம் எங்க இருந்து வந்ததுன்னா பிறமொழியை பயின்றதனால் அந்த செய்திகளை தமிழில் அதே மாதிரி தர வேண்டும் என்கிற ஒரு ஆர்வத்தினால் அவர் எழுதினார். ஆக இப்படி சுஜாதாவினுடைய அல்லது பாலகுமாரனுடைய ஜெயகாந்தனுடைய மொழி நடைகள் அவர்கள் எழுதிய எழுத்தை படிக்க வைத்தது. ஆனால் உட்பொருளால் கவர்ந்தவர் புதுமை பித்தனுக்கு அடுத்தபடியாக சொன்னால் தமிழ் இலக்கிய சிறுகதை வரலாற்றில் ஜெயகாந்தன் தான். அதை யாரும் இரண்டாவது கருத்து சொல்லவே முடியாது. ரொம்ப அருமையாக தமிழ் இலக்கிய திறனாய்வு செய்கிற ஒரு பேராசிரியர் எழுதியிருந்தார், இருபதாம் நூற்றாண்டு செய்யுள் இலக்கியத்தை சொல்ல வேண்டும் என்றால் பாரதியையும் பாரதிதாசனையும் விட்டுவிட்டு சொல்ல முடியாது. அதுபோல இருபதாம் நூற்றாண்டின் புனைகதை இலக்கியத்தை சொல்ல வேண்டும் என்றால் புதுமை பித்தனையும் ஜெயகாந்தனையும் விட்டுவிட்டு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு உச்சத்தில் இருந்தவங்க அவங்க ரெண்டு பேரும், புதுமை பித்தனும் ஜெயகாந்தன். ஜெயகாந்தனும் நூற்றி இருபது நூற்றி முப்பது சிறுகதைகள் எழுதியிருக்கிறார். அவருடைய சிறுகதைகளுக்கு இன்னொரு தனிச்சிறப்பு என்னன்னா, அவர் வைக்கிற பேரே வந்து அந்த கதையினுடைய தீம் என்னன்னு நமக்கு சொல்லிடும். அந்த கதையினுடைய மைய கருவை, அந்த கதையினுடைய பிரச்சனையை அவருடைய கதைகளின் பெயரே சொல்லும். யுக தரிசனம், யுக சந்தி, போன யுகமும் இந்த யுகமும் சந்திக்கிறது, பழமையும் புதுமையும் சந்திக்கிறது. அதில் ஒரு பாட்டி வருவாள், எழுபது வயது பாட்டி. அவ விதவைக்கு மறுமணம் செய்ய வேண்டும் என்று பேசுவாள். அப்ப அது பழமையும் அவன் அந்த அந்த எழுபது வயது பாட்டி என்னன்னா, அவள் பாலிய விவாகம் செய்து கொண்டு கன்னி கழியாமலே விதவையானவள். அவ தன்னுடைய பேத்திக்கு விதவை மறுமணம் செய்ய வேண்டும் என்ற ஒரு கருத்தை தெரிவிக்கிற மாதிரி கதையை கொண்டு போய் அவர் எழுதுவார். அப்ப அதுக்கு அவர் வைத்த தலைப்பு யுகசந்தி. இருளை தேடி என்று ஒரு கதை. இது நான் போன வார பேச்சில் குறிப்பிட்ட ஒரு செய்தி உங்களுக்கு நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன். எது ஒழுங்கு அல்லது எது ஒழுங்கீனம் என்று சொன்னால், எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி செய்கிறது ஒழுங்கு, எல்லாருக்கும் தெரியாம செய்கிறது ஒழுங்கீனம், யாரும் அறிந்து விடக்கூடாது என்று மறைந்து செய்வது ஒழுங்கீனம்னு சொன்னாரே, அந்த கருத்தை விளக்குவதற்காகவே எழுதப்பட்ட கதை மாதிரி அந்த கதை இருளை தேடி என்பது. இரண்டு பெண்கள், இளம் பெண்கள், தோழியர். அதில் ஒருத்தி மாடலிங்கா ஒர்க் பண்றான். ஓவியம் வரைவதற்கு மாதிரி பெண்ணாக நிற்பது அவளுடைய தொழில். அதை அவள் சொல்லுகிறாள். அப்படி வரையப்பட்ட படங்கள் ஓரளவு ஆடை இல்லாமலோ அல்லது குறைவான ஆடைகளிலோ வரையப்பட்ட படங்களாக இருந்தால் கூட அந்த படம் விற்பனைக்கு வருகிறது. நான் இதைத்தான் என்னுடைய தொழிலாக செய்கிறேன் என்று சொல்கிறாள். அவளுடைய இன்னொரு தோழி இருக்கிறாளே, அவள் விலைமகளாக தொழில் செய்கிறாள். ஆனா அதை வெளியில அவ சொல்றது இல்லை. அவ நான் ஏதோ ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கிறேன் என்றோ அல்லது வேறு எதையோ சொல்லி இவளை ஏமாற்றி கொண்டிருக்கிறாள், எல்லாரையும் ஏமாற்றி கொண்டிருக்கிறாள். இவளுடைய ஒரு படத்தை அவள் தற்செயலாக ஒரு ஓவிய கூடத்தில் பார்க்கிறாள். பார்த்த உடனே இந்த தோழியை பார்த்து கேட்கிறாள், நீ என்ன இப்படி இப்படிலாம் நின்று போஸ் கொடுத்துருக்கிற அப்படின்னு. அப்ப அவ சொல்லுவா, நீ என்ன தொழில் செய்கிறாய் என்பது நீ என்கிட்ட சொல்லல, ஆனா எனக்கு தெரியும். நீ என்ன தொழில் செய்கிறாய் என்பதை வெளியிலே சொல்லவே நீ கூசுகிறாய், சொல்லவில்லை அப்படின்னா அதுதான் தப்பு.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஓவியங்களுக்கு முன்மாதிரியாக நிற்கிறேன் என்று சொல்லித்தான் செய்கிறேன். அது கலை உணர்வோடு மட்டும் அவர்கள் என்னை பார்க்கிறார்கள், கலை உணர்வோடு மட்டும் என்னை அவர்கள் படமாக எழுதுகிறார்கள். அதனால அதுல என்னுடைய தொழிலில் நான் எந்த வகையிலும் நான் அவமானப்படவில்லை, நான் கூச்சப்படவில்லை என்றால், நான் உடைகளை களைவது வெளிச்சத்தில், நீ உடைகளை களைவது இருளில் என்று அந்த பெண்ணை அவள் சொல்லுவ அந்த பெண்ணிடத்தில் அவள் சொல்லுவதாக வருகிற உரையாடலோடு அவர் அந்த கதையை முடிப்பார். அதுக்கு அவர் கொடுத்த தலைப்பு இருளை தேடி. ஒழுங்கீனத்தை செய்கிறவர்கள் இருளை தேடுகிறார்கள், ஒழுங்கான வாழ்க்கையை வாழ்கிறவர்கள் இருளை தேடுவதில்லை, அவர்கள் ஒளிமிக்க உலகத்திலேயே இருக்கிறார்கள் என்பது தலைப்பிலேயே சொல்றார். இப்படி தலைப்பிலேயே தன்னுடைய கதைகளினுடைய குறிப்பை சொல்லுவார். அதுதான் நான் சொன்ன போன வாரத்தில் சொன்ன அந்த கதை அக்னி பிரவேசமும் அப்படித்தான். அதெல்லாம் அந்த நான் சொன்ன அந்த சிறுகதை இலக்கணப்படி.